இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் விளாக் வீடியோ. போகிறது பிங்குதோ சூப்பர் மார்க்கெட். நமக்கு சோறு தான் முக்கியம். ஒரு கிலோ கடலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். பில்லு இந்தா இருக்குது. எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, ஹாய் ஹலோ மக்களே, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் விளாக் வீடியோ. நம்ம இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சோறு தான் முக்கியம். அதனால் இங்கே யூரோப்பில் உள்ள சூப்பர் மார்க்கெட் போய் நமக்கு சமையலுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வாங்க போகிறோம். அண்ட் முக்கியமான விஷயம், இங்கே யூரோப்பில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட் ஐட்டம்ஸு நிறைய கேட்டகரிஸில் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க கடைக்கு போய் வாங்கலாமா? இதோ இருக்கு நம்ம செல்லக்குட்டி. இந்த லொக்கேஷன் பார்க்குறதுக்கே செம்மையாக பச்சை பசேன்னு அழகாக இருக்குல்ல. எங்கள் வீட்டிலேருந்து கடைக்கு ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஆல்மோஸ்ட் ஒரு one one or two kilometres தான் இருக்கும். ஸோ காரில் போனோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே போயிடலாம். போகிற பாதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு ஆல்மோ பின்னாடி முன்னாடி வந்து காடு மாதிரி இருந்திருக்குங்க. இது ரெண்டு பக்கமுமே காடாக இருந்திருக்கு. அதை வந்து ரைட்டாக கட் பண்ணியிருக்காங்க அவங்க, பார்த்தாலே தெரியுது. எங்கள் ஓனரும் அதான் சொன்னாங்க. நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம போகிறது பிங்குதோ சூப்பர் மார்க்கெட். இங்கே தான் நம்ம போக போகிறோம். இது கார் பார்க்கிங் செக்ஷன். நம்ம இங்கே கடைக்கு வந்தாச்சு. இப்போ போய் பொருள் வாங்கலாம் பாருங்கள். அண்டாக்கா கசம் திறந்துடுச்சு. சேம் ஆட்டோமேட்டிக்காகவே திறக்கும் வித் சென்சாரு. மங்களகரமாக மல்லிச்செடியில் ஆரம்பிப்போம். மல்லிச்செடி ஒரு யூரோ, நம்ம ஊர் காசுக்கு தொண்ணூத்தெட்டு ரூபா.
நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வாழைப்பழம் வாங்கிக்கலாம். இது ஒரு கிலோ எவ்வளோன்னா ஒரு யூரோ இருபத்தொம்போது சென்ட்டு. இதில் நம்பர் இருக்கும். இந்த நம்பரை இந்த மிஷினை டைப் பண்ணோம்னா அதுக்கு எடைக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ விலைன்றது சொல்லிவிடும்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
மிஷின் நிக்கிறதுக்கு எதுக்கு என்ன இருக்கு?
நீ எவ்வளவு பேசிருக்காங்கிறத மிஷின் இப்ப சொல்லும்.
ஏங்க மிஷின் பச்சை கட்டு தான் மெட்ராஸ்ல வண்டி ஓட்டுறீங்களா?
ஆமா.
அடுத்ததாக ஒரு கிலோ அரிசி வாங்கிக்குவோம். பாஸ்மதி அரோஸ் வாங்கி உள்ளே போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம பிரியாணிக்கு வைக்கிறதுக்கு தான் வாங்க போகிறோம். ஐட்டம்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு லெமன். என்னடா லெமன் டப்பாவில் இருக்குன்னு யோசிக்காதீங்க, லெமன் சாறு உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மீட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும்னா இந்த மிஷின்லேருந்து நம்ம ஒரு டோக்கன் எடுக்கணும். எதுக்குன்னா இங்கே வந்துட்டு நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன் நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன்னு சண்டை போடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் டோக்கன் சிஸ்டம். டோக்கன் நம்பர் படி அவங்க கூப்பிடுவாங்க, அதில் நமக்கு போய் தேவையானதை வாங்கிக்கலாம். இங்கே என்னடான்னா ஊர் வனத்துலேருந்து பரப்பனை வரைக்கும் எல்லாமே செத்து கிடக்கு. சரி, நமக்கு தேவையானது என்ன, சிக்கன் லெக்கு, அதை வச்சு பிரியாணி செய்ய வேண்டியதுதான். அப்புறம் இதெல்லாமே கூல்ட்ரிங்க் செக்ஷன். இன்றைக்கி என்ன எடுக்கலாம்? ஓகே, பிரியாணிக்கு ஸ்பெஷலாக செவனப் எடுப்போம் டைஜஷனுக்கு.
அப்புறம் ஒரு செவனப்,
அப்புறமா ரெண்டு பால், நல்ல வேளை ஓப்பன் பண்ணியே இருக்குது, அப்படியே அதை எடுத்துக்கலாம். இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு லிட்ரு தெரியுதா? ஒரு லிட்ரு செம் லாக்டோஸு. ஸோ ரெண்டு எடுத்திருக்கேன், ஏன்னா பால் முடிஞ்சு போச்சு. முட்டை இருக்குது, முட்டை வேணுமா? வேணாம், பிரியாணி சிக்கன் வைக்கிறோம்ல, அப்புறம் எதுக்கு முட்டை? நான் சொன்னேன் இல்லைங்க, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு. இங்கே ஐஸ்கிரீம் இருக்கா? அப்படியே அலேக்கா மேலே பார்த்தீங்க அப்படின்னா சரக்கு ஐட்டம் எல்லாம் இருக்கும். வெரைட்டி வெரைட்டியான ஒயினு, பியரு எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் அது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
எந்த பயனும் இல்லை.
அப்புறம் தயிர் எடுக்கணும். யோகட், யோகட்டு நேச்சுரல். ஸோ நேச்சுரல்னால் என்னென்னா அதில் எந்த இதுவுமே இருக்காது. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்னன்னு தெரியுதா? கடலை, ஒரு கிலோ கடலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு அஞ்சு கிலோ கடலை நம்ம ஊர் காசுக்கு ஐநூறுரூவா ஆல்மோஸ்ட்டு. வேண்டாம் வேண்டாம், அப்படியே உள்ளே இருக்கட்டும், வச்சிருவோம் நம்ம. இது பிஸ்கட்டு கேக்குக்கான செக்ஷன். இது என்னன்னு பார்த்தா அரோஸ் பஃப்பு, அரிசியை வந்து ஊத வச்சுருக்காங்க, ஏதோ பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரில, அப்படியே வச்சிடலாம், நமக்கு எதுக்கு. வாவ், சோயாபீன்ஸ் இருக்குங்க இங்கே. லாஸ்ட் டைம் பார்த்தேன் இல்லை. ஆனால் இது எவ்வளோ விலைன்னு தெரியலையே. சரி ஓகே, விலை எவ்வளோன்னு தெரியலனா நம்ம இங்கே இருக்க கியூஆர் கோடை இந்த மிஷின்கிட்ட காமிச்சோம்னா இது விலை எவ்வளோன்னு சொல்லிடும். ஒன்று முப்பத்தி நாலு, ஐம்பது சென்ட் ஆஃபரு. சரி, அப்போ ஒன்று வாங்கிக்கலாம். பிரியாணிக்கு இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான், நம்ம இன்னும் பில் போட வேண்டியது தான்.
வாங்கியாச்சுங்க, அவ்வளோதான். இந்த வாங்கிட்டு கிளம்பியாச்சு வெளியே. அபூகா கசம் திறந்துடு சீசே. ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நிறையா பிரியாணி சமைக்கிறதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன்னு தெரில, பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வேறு எவ்வளோ வந்துச்சுன்னு தெரிலங்க. நான் வாட்டில் கேட்டோன்னே அமௌண்ட் ஏடிஎம் கார்டில் டெபிட் பண்ணிட்டேன். பில்லு இந்தா இருக்குது. எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா டோட்டலாக நமக்கு பதினேழு நாற்பத்தி ரெண்டு. ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு பதினேழு நாற்பத்தி ரெண்டு வந்திருக்கு. நம்ம ஊர் காஸ்ட்டுக்கு ஆயிரத்தி அறநூறுவா. சரி ஓகே, எனிவே வாங்க போய் பிரியாணி செய்வோம். பிரியாணிக்கு தேவையான எல்லா திங்ஸும் வாங்கிட்டு நினைக்கிறேன். இனி வீட்டில் போய் பிரியாணி செய்ய வேண்டியதான் வேலை. பிரியாணி செய்கிறதையுமே நம்ம விளாகில் காமிக்கலாம். ஆனால் அதையும் காமிச்சேன்னா நான் இன்றைக்கி செய்ய முடியாது, நாளைக்கு தான் செய்வேன். ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு விளாக்ஸு பிரியாணி சமைக்கிறேன் அப்படின்னு நினச்சேன்னா அது நடக்காத காரியம். அப்போ நாளைக்கு தான் சாப்பிட்ணும். ஸோ அவ்வளோதான் மக்களே. ஃபஸ்ட்டு விளாகு அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னும் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.